Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி வெஜ் கீமா கிரேவி நான்வெஜ் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 150 கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை இந்த மாதிரி கொஞ்சம் சுடு தண்ணியில் உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் சுத்தமாக தண்ணி புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சூடான தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் சுத்தமாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் தொக்கு தொக்காக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் சின்னதாக 2 பிரிஞ்சலை, அரை டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு மராட்டி மொக்கு, 3 லவங்கம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க நீல வாக்கில். அது கூடவே 3 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 3 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து மட்டன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் நம்ம ஏற்கனவே மிக்சியில் பொடிச்சு வச்சுருந்த மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெய் மசாலா கூட நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணியும் சேர்த்துறாதீங்க. மீல் மேக்கர் வந்து அந்த அளவுக்கு தண்ணி இழுக்காது. ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அந்த மீல் மேக்கர் வந்து லைட்டாக முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது கூட கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி சிம்மில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே மூடி வச்சுக்கலாம், விசில் வரட்டும்.
விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கியாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக தயாராக இருக்குது கீமா கிரேவி. இது வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸோடு நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.